வணக்கம். Hitech NewsTV செய்திகள். நீதியரசர் கற்பக விநாயகம் எழுதிய THOUGHTS OF THE DAY புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் உள்ள ரமடான் நட்சத்திர விடுதியில் நீதியரசர் கற்பக விநாயகத்தின் வாழ்க்கை நினைவுகளை மையப்படுத்தி நீதியரசர் கற்பக விநாயகம் எழுதிய THOUGHTS OF THE DAY புத்தகம் வெளியிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத் தலைவர் மோகனகிருஷ்ணன் கலந்து கொண்டார். மேலும் ஐபிஎஸ் அதிகாரிகள், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியினை தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய நீதியரசர் கற்பக விநாயகம் தனது இளமை கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். வழக்கறிஞராக தான் பணியாற்றிய நினைவுகளையும், முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுக்காக 6 நாட்கள் சிறை சென்ற நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். அப்போது எம்ஜிஆர் அவர்களே நேரில் வந்து தங்களை சிறைச்சாலைக்கு நேரில் வந்து சந்தித்து பேசியதாக கூறினார். எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்களை விட சிவாஜி அவர்களின் திரைப்படமே தனக்கு மிகவும் பிடிக்கும் என்று கூறிய அவர், எம்ஜிஆர் அவர்களின் உயர்ந்த பண்பும் அவர் உயர்ந்த இடத்திற்கு சென்ற பொழுதும் அவரது மாறாத அன்பும் தன்னை அவரது ரசிகராக மாற்றியதாக அவர் கூறினார்.